ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை வந்து வருஷப்படுத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நான்கு ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, நான்கு ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களும் மூணு மூணு நாள் பன்னெண்டு நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏகாதசி, ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி.
அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது ரெண்டு நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த ரெண்டு நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் ரா அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்பவும் விசேஷமானது. இந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும், அதுவும் தேய்பிரையில் வேறு வருது, கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் இருந்து எட்டாவது ராசியில், அதாவது எட்டாவது ராசியில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா சந்திரன் என்பவர் மதிகாரகன், அவர் வந்து மறையக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு.
அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பி வைங்க. சந்தி இருக்கான்றதை பார்த்து முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். உங்களுடைய நீங்கள் இந்த இது பர்டிகுலர்ஸ் கொடுத்த உடனே நான் என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன். அதற்கப்புறம் உங்களுடைய கட்டணத்தை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தியின் மூலியமாக பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திர பாதம்னே தெரியாமல் இவ்வளோ நாள் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தாலும்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் நினச்சின்னு மேஷராசியில் சொல்லின்னு இருப்பா. ஆனால் கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பா ரிஷபராசியில். இந்த மாதிரி வந்து உத்தரம், அதே மாதிரி இந்த உடைந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பாதங்கள் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகும். அது தவிர பார்த்தாலேயானால் ஒரே ராசியிலேயே இருக்கக்கூடியது இருந்தாலுமே நட்சத்திர பாதங்கள் வேறுபட்டு உங்களுடைய லக்னாதிபதியும் வேறுபட வேறுபடக்கூடும். அதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த நல்லபடியான தசையாக இருக்காது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்த சந்தி. அந்த சந்தி வந்து நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இதெல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளில் நான் மூணு நாலு நாளில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். நம்ம வந்து ஆன்லைனில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு வக்கரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்த இடையானால் உச்சம் பெற்றதற்கு சமம். எந்த கிரகமுமே பார்த்தோம்னா வக்கரம் அடைந்தால் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை செய்யக்கூடும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் வரக்கூடிய படிப்புக்குன்னு மேல் படிப்புக்குன்னு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே புதன் எட்டு பதினொன்றுக்கு அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியில் இருக்கார் அப்படின்னும் போது வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு மேல் பார்த்தீர்களேயானால் மறைந்த இடத்திலிருந்து, அதாவது இன்சூரன்ஸு, திடீர் பணவரவு, அதாவது இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி, அதை தவிர ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன். சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் தடித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது பத்தாம் இடத்தின் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவு அதிகமாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலின் மூலியமாக அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். ஏழு பன்னெண்டு அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான். சனி நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக உடல் உழைப்பு அதிகமாகும். சில அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவரும் குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில், அதாவது பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். எல்லா விதமான முயற்சிகள் மூலியமாகவும் தந்தையின் சொத்துக்களும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வரார். பன்னெண்டாம் இடத்துல வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும் பண விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதாவது படிக்கிறதுக்குன்னு மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி வரலும் பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் வருது செவ்வாயோட. இதன் மூலியமாக ராசிநாதன் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருது. அதனால் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறது பார்த்தேலையானால் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரம் நடைபெறும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.